தயாராகிடுச்சு. அதனால் ஓரம்பரம் அறுத்து கொண்டு இருக்கிறார் ஆறுமுகம் விவசாயி. என்ன ஆறுமுகம்,
சொல்லுங்க.
நெல் விளைஞ்சது போதுமா?
பார்த்தா எப்படி தெரியுங்க தெரியுது?
நாங்கள் விவசாயி இவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கிறீங்களா ஆறுமுகம்? உங்க ம், எத்தனை வருஷமாக விவசாயம் பண்ணுறீங்க?
நான் இருபது இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சி வருஷமாவா? நீங்கள் இப்போ உங்கள் வயசு என்னங்க ஆகுது?
பதினெட்டு.
பதினெட்டு வயசு. உங்கள் அம்மா வவுத்துல இருக்கும் போதுலேருந்தே விவசாயம் பார்த்துட்டு இருந்தீங்களாங்க மீதி?
ஆமாம். லைவ் அங்கே போடுறீங்க.
ஆமாங்க.
வேற நம்ம டக்குன்னு அறுத்துருந்தா
இன்னும் கீ கொண்டு வேறு இருக்குது.
ஏது இது அறுத்துருந்தாங்க.
இந்த
எம்மா வேகாலம் வருது.
இதனால தான் சீக்கிரம் டக்குன்னு வாங்கியா?
நான் பார்க்கல பார்க்குறேன். ஹலோ, நீ எதாவது அறுக்கலாம், நீ எதாவது அறுக்கலாம். நான் ஒன் டே
சரி அருடா அருடா. இந்தா இப்போ வந்து இந்த கரண்ட் விடுறதுக்கு நம்ம உலகி விலைக்கு விட்டுக்கிறோம் பாரு, இதை வண்டி அறுத்தா போதும்.
ஒரு பேர் கணக்கா இருக்கு, ரெண்டு பேர் கணக்கா.
இது ஒரு பயிர் கணக்கு தான். நம்ம கரண்ட் விடுறதுக்கு வளைச்சி விட்டதெல்லாம்.
அதெல்லாம் உள்ள விட்டோம் நடுவில் பாரு. இதனால தான் சத்தியமாக மழை போகுது.
ஏய் பாத்துடா, கைக்கே அறுத்துக்க போறடா.
ஆ அவங்க ஐயா மாரி அறுத்துட்டு போகிறான். உங்க ஐயா கையை அறுத்து அது பிஞ்சில் அப்படியே க- வரும் சருன்னு பொறுமையாக இருக்கும். இந்த வாரமும் இந்த வாரம் தான் இருக்கலாம், பின்னமா அது அந்த
இருபத்தஞ்சு வருஷமா நான் இது இப்போ பயிர் அறுவடை பண்ணுறேன்.
அந்த கி- எப்படி மூணு வருஷமாவா
இருபத்தஞ்சு வருஷமா பயிர் அறுவடை பண்றானா இவன்?
இவனா? இவன் எத்தனை நாள் அறுத்தான் வாரம் நேரம் நான் யாரோட பண்ணுறான்?
ஆ அதான் எனக்கே புரியல. இருபத்தஞ்சு வருஷமானா இவன் வயசு எத்தனை இருக்கும் இப்ப?
ஆ இருபத்தஞ்சி வருஷம். அப்புறம் அவன் பிறக்காதுங்க.
இது விளைஞ்சதெல்லாம் போதும், இன்னும் இது காயணும், தாளு காயணும்.
ஆ என்ன காய் பங்க நெல்லி காயும் போச்சு.
ஆஹா, வைக்க சுருட்டுறதுக்கு
அது பாக்கி அறுத்து போட தான் காயும்.
அதை தான் சொல்றேன்.
இது எப்படிலாம் நான் அறுக்கிறது?
இது இப்போ அது அதே முழுந்து போச்சு நெல்லி வேறையா.
ஐயோ,
மலைக்காதடா மலைக்காதடா, இந்த ஒரு பயிர் ஒரு பயிர் வண்டி அறுடா.
நான் இருக்கேன்டா, நீ இதில் அறுத்துடா. இதில் கையாத்துக்காங்க, நான் இதில் போய் அறுத்துட்டு வரேன்.
ஏ
இது ஒரு பக்கம் இப்படி அறுத்துட்டு வரேன். நான் அந்நேரம் சாணி வராத கடந்து அப்புறம் மாடு தண்ணி கிள்ளி வச்சு போட்டு இல்லைன்னா அந்நேரம் அந்த குண்டே அறுத்து போட்டுருப்பேன். நேரம்
சரிடா அறுடா, மலைக்காதடா.
சாணி வாரிட்டு காலையில் எப்படி சாணி வரல தண்ணி பிடிச்சி கட்டல எடுக்குது. அப்புறம் கழிச்சுட்டு கிள்ளி வச்சு போட்டு அப்புறம் வந்து
பில்லு கில்லு எல்லாம் சேர்த்து அறுக்காதடா பையா.
ஏன் எல்லாமே இதுக்கு தான் வருது.
அறுத்து போட போகிறாங்க.
அப்புறம்
அறுத்து போட பில்லு வேணாம் அறக்கணும்.
சரி அற அற.
பில்லு விட்டா மாடு தின்னு. அதுதான் அப்புறம் அரை பில்லுல சிக்க முடியாதையா அந்த அருவா
எப்படி இருந்தாலும் வக்கீல வரதானே போகுது.
ஒரு பயிர் இந்த கரெக்டாக இந்த வரப்பு ஓரத்தில் இருக்கிறது வண்டி அறு போதும்.
பொறுமையா அருவாடா, சிக்கும் கையா. அந்த அந்த ஒதுக்கி கொடுக்குற அதை மட்டும் அறுத்து போ.
எல்லாம் வக்கீல் தானே வரப்போகுது.
ஏன் இது வந்த போது அது பில்லுல கை சிக்கும் பார்த்து அறவு.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இவர் தான் ஆறுமுகம் விவசாயி.
வணக்கம் சார்.
அவங்க வந்து ஆறுமுகம் அவங்க அம்மா.
நீ காணாடுறவையா இது வேற இது எடுத்து எடுத்து வச்சுக்கிறேன்.
இப்போ நெல் வண்டி அறுக்க வருதா இல்லையா?
ஆ
ம், நாளைக்கே வருதா இல்லையா?
சொன்ன வண்டி வெளியே நாலு நாளைக்கு வரானா?
நேற்று தானே சொன்னாங்க, அதுக்குள்ளே
ஆ
நான் இன்னைக்கு காடு கொடுத்தாங்க அந்த வண்டி
வந்துடும்.
அதான் அதான் எந்த வண்டி முன்ன வருதோ அறுத்துருங்க.
அதான் காடு கொடுத்தாங்க.
மானம் ஒரு மாதிரியா இருக்குது.
கீரைக்குள்ள பிடிக்கிறவங்க வந்தாங்க.
ஆ
அவங்க வச்சுக்கிறாங்க சொல்கிற வண்டியை அரைக்கிற வண்டி தான்.
கீரி புள்ளியா பிடிச்சிட்டு போனாங்களா? அப்புறம்
கீரைக்குள்ள பிடிக்கிறவங்க வராங்க. அவங்க இந்த அந்த இது
இந்த கல் உடை இந்த கிணறு வெட்டுற செட்டியார் வராங்களா?
சரி அவங்க முன்ன கீரைக்குள்ள வந்து பிடிச்சி போனாங்க ஒரு
ஆ ஆ
வரைக்கும் வந்து இங்கெல்லாம் விட்டாங்க, பூரா விட்டாங்க. எங்களுக்கு இல்லை.
ஆ ஆ
ச்சே,
இதெல்லாம் ரப்பர் கொடிடா. கரெக்டாக கதிர் வண்டியும் பிடிச்சி அறுத்து போட்டு வாடா வேகமா. Ajith Kumar hi hi, how are you?
ஓரம் பரலாம் வரப்பு சுத்தமாக வச்சிருக்கணும்டா பையா. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
எந்த விட்டே தான் சின்னதை போட்டு கிடந்தோம். நேரம் நான் இதை முடிச்சு
இப்போ யார் ஒன்று முடிக்க வேணான்னு சொன்னால், இது ஒன்று ஒன்று நெல்லுங்க. இந்த நெல்லுலேருந்து தாங்க அரிசி வருது. இந்த அரிசி தாங்க நம்ம வந்து சாப்பாடாக சாப்பிட்றோம்.
நீ சாப்பாடை சாப்பிட்ற, மில்லுலாம் போடுற,
மில்லுக்கு போய் மில்லுல இருந்து தான் அரிசியாக வருது. அப்புறம்னா
மில்லுலாம் அடியோட அறுத்துடலாம்.
சார மாடு ஓரம் பர விட்டு மேய்ச்சிடலாம்.
அதுக்குள்ள தப்பு என் மேலே இருக்கக்கூடாது இல்லை, தப்பு என் மேலே இருக்கக்கூடாது இல்லை.
என்னது பத்தொம்போது பேர் வந்தாங்க லைவ்ல. அப்புறம் இப்போ மூணே பேர் தான்டா வந்துக்கிறாங்க. இப்போ ஒம்பது பேர் வந்துக்கிறாங்கடா. அவரு இந்த லைவ்ல வந்துக்கிறவங்களாம் ஃப்ரெண்ட்ஸ், யார் யார் விவசாயம்னு கமெண்ட் பண்ணுங்க. என்னென்ன வேலையில் இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. யார் கேட்ட கேள்வி ரைட்டு தானே? விவசாயம் பிடிக்கும்னாலும் கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க ஃபஸ்ட்டு. நேரம் கையை அறுத்துருப்பேன்.
யாரோ அஜித் குமார்ன்ற ஒருத்தர் தான் ஆயின்னு நினச்சிருந்தாரு. மீதி யாரும் இப்போ ரெண்டே பேர் பார்க்குறாங்க லைவு.
எனக்கு ரெண்டு மணிக்கு லைவ் வந்துருக்காரு.
ரெண்டு மணிக்கு நம்ம என்ன வச்சுருக்கோம்? ரெண்டு மணிக்கு லைவ் வரத்துக்கு
நான் கேமிங் போடுறேன்.
நம்ம சேனல் கேமிங் சேனல் இல்லைடா, விவசாயி சேனல்.
போட்டு அடிக்க
ஐயோ ஜீரோ பேர் வந்துட்டாங்க.
என்னங்க இது பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லி
மாமாவுக்கு ஃபோன் பண்ணுறா, லைவ்ல வந்திருக்கான்.
அது கிடந்தா போட சட்டி போடா சட்டி.
இது எப்ப அர்த்தம் இது?
மலைக்காத அருடா கண்ணு.
அங்கேயே மனசு இப்போ அங்கிருந்து அங்கிருந்து.
இது வந்து கருப்பங்கட்டைங்க. இதில் வந்து கரும்பு வந்து அறுவடை பண்ணிட்ட பிறகு திரும்ப அதை வந்து மருத்தாம்பு கட்டன்னு பேர் அதுக்கு. மருத்தாம்புன்றதுக்கான பேர் வந்து மறு டைம் அதுவே வர்றதுனால அது மருத்தாம்பு கட்டன்னு வேறு பேர். இப்போ இதுலேயும் திரும்ப கரும்பு வருங்க. இப்போ இது நல்லாவே வரும். முதல்ல வந்து பச்சை கரும்பாக இருந்தால் ஒரு கரும்பு இது மாதிரி தான் வரும். இப்போ வந்து மருத்தாம்பு கட்டை இருந்தால் கிளச்சி வரும் கொஞ்சம். Okay friends, bye.